Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஓஎன்ஜிசி. இவங்களுக்கு ஒரு தகவல் இருக்கு. டிவிடெண்ட் அஞ்சு ரூபா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. ஏழாம் தேதி, பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி இதுக்கான டியூ டேட். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா முன்னூத்தி பதிமூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஏழுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. High rate average rate of return எடுக்கிறாங்க. Dept to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமது பார்வை. புக் வேல்யூ பாயிண்ட் நைன் இருக்கு. புக் வேல்யூ காட்டிலும் கம்மியா கிடைக்குதுங்கிறதையும் கவனத்துல எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் கவனத்துல எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இருபத்தி ஒன்பது அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பத்தொன்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது ரெண்டாயிரத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னால் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா முப்பது பைசா குறைஞ்சு ஆறு புள்ளி ஏழுங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம்ல இது கொடுத்துருக்கக்கூடிய இம்பாக்ட் என்னன்னா, அதே ஒரு ரூபா முப்பது பைசா குறைஞ்சு இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் முப்பத்தி ஒன்னுன்னு இருக்கு. இது டிக்ரீஸ் ஆயிருக்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்டருக்கான சேலஞ்ச் ஏழு புள்ளி ஒன்பது எக்ஸிட் ஆகுது. ஆறு இப்ப ஏழு புள்ளி ஒன்பது எக்ஸிட் ஆகுது. ஏழு புள்ளி ஒன்பதுக்கு மேல எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்கிரிமெண்டலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிடிஎம் ஏழு புள்ளி ஒன்பது எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆகும். அதுக்கு கீழே எடுத்தால் இது டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதனால இப்ப அதுக்கு கீழே எடுத்தாங்க, ஏழு புள்ளி ஒன்பதுக்கு கீழே எடுத்தாங்கன்னா மார்க்கெட் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல மேலே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளவு தூரம் எடுத்திருக்கிறாங்களோ, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹை பிரைஸை எவ்வளவு தூரம் மேட்ச் பண்ணியிருக்கிறாங்களோ அதுக்கு ஈக்குவலா இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கும். இங்க நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டியது, இப்ப இந்த நாலு குவார்டர்ல பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு புள்ளி நாலுங்கிற இபிஎஸ் உடைய டிடிஎம் இருந்திருக்கு. இந்த லெவலுக்கு ஆல்ரெடி இவங்க ஹை பிரைஸை ஏத்திருப்பாங்க. அப்ப அதை பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா முப்பத்தி எட்டுக்கு மேல இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் மூவ்மெண்ட்டை எடுத்தாலே, அதுக்கு பீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மூவ்மெண்ட்டை எடுத்தாலே மார்க்கெட் கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனா இந்த குவார்டரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய இப்ப இருக்க இந்த குவார்டருக்கு உண்டான ஹை பிரைஸை பிரேக் பண்ணணும்னா முப்பத்தி ரெண்டுக்கு மேல எடுத்தால் மாத்திரம்தான் அது நடக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்மளுடைய புக் வேல்யூ இரநூத்தி தொண்ணூறுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் நானூத்தி நாற்பத்தி நாலுன்னு வருது. இப்ப ஃபேர் ப்ரைஸுக்கும் கீழே தான் இவங்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த குவார்டரோட சேர்த்து குமுலேட்டிவ் இபிஎஸ் இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பதுன்னு வந்திருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் முப்பது புள்ளி முப்பதுன்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டுன்னு வருது. இது ஏழு புள்ளி ஒம்போதுன்னு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஒரு நாற்பது பைசா முப்பது பைசா கம்மியா இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிறோம். முப்பது பைசா கம்மியா ஆனாலுமே ஏற்கனவே இருக்கக்கூடிய இபிஎஸ் ஓட டிடிஎம் முப்பது புள்ளி முப்பது இல்லை முப்பத்தி ஒண்ணுல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கும். அதனால எய்தர் சைடு வேஸோ இல்லாட்டி கரெக்ஷனோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நெக்ஸ்ட் குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் நமக்கு இந்த இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் தான் ஒரு வெளிச்சமா இருக்கிறதுனால இதை ஒட்டி மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்மளுடைய எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஒரு முப்பது பைசா கம்மி ஆகுதுங்கிறத மனசுல வச்சுக்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கான ஹோப் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க மேல உடைச்சு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இது வந்து என்ன வாய்ப்பு இருக்கு, பிரைஸுக்கான என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்களை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். நேரடியா நம்ம இங்க வருவோம். இப்ப ஈவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ரேஞ்சை நான் break point break point zone நான் எடுத்திருக்கிறேன். இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனோட ப்ரைஸ் ரேஞ்சு இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுல இருந்து இரநூத்தி பதினொன்னு, இதோட மிட் பாயிண்ட் ரேஞ்ச் இரநூத்தி நாற்பது. அப்ப பிரேக் பாயிண்ட் ஜோனோட ஹை ப்ரைஸ் இரநூத்தி அறுபத்தி ஒம்போது, மிட் பாயிண்ட் இரநூத்தி நாற்பது, இரநூத்தி பதினொன்னு லோ பாயிண்ட்.
இப்ப இவன் என்ன ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு மூணு மாசமா அக்டோபர் மாசத்துல இருந்து கனெக்ட் பண்ணினோம்னா இருநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி நாற்பதுங்கிற இந்த மிட் பாயிண்ட்டுக்கும் ஹை பிரைஸுக்கும் நடுவுலயே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் கம்மியாகுது, இபிஎஸ் ஓட டிடிஎம் கம்மியாகுது அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து இந்த ஜோனோட பாட்டம் லைனை தொடலாம். அதுக்கப்புறமும் அவன் கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ பண்ணினால் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு நெக்ஸ்ட் சப்போர்ட் ரேஞ்ச், அதாவது இரநூத்தி பதினொன்னுங்கிறத கீழே உடைச்சிட்டான்னா அவனுடைய சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது எஸ் ஒன்னுக்கும் பிபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி எண்பத்தி ஆறு. அதுக்கும் கீழே இறங்கினான்னா எஸ் ஒன்னுடைய ரேஞ்ச் நூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு, அந்த ஜோனோட மிட் பாயிண்ட் நூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி அறுபத்தி ஒம்போதை உடைக்கும் போது நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முன்னூத்தி மூணு. அதை உடைச்சு மேலே போறா அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் ஜோன் முன்னூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நானூத்தி பதினஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் முன்னூத்தி எழுபத்தி ஆறு. அதுக்கும் மேல போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நானூத்தி அறுபதை மனசுல வச்சுக்கிறோம். இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ட்ரெண்ட் லைன் நம்ம இப்படி வரைகிறோம். இப்படி ட்ரெண்ட் லைன் வரும்போது இந்த ட்ரெண்ட் லைனை உடைச்சு ஒரு புல் பேக் வச்சான்னா மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதை உடைக்கவே முடியாம இப்படியே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்தான்னாக்க இரநூத்தி நாற்பதுக்கு கீழே உடைச்சு கீழே இறங்கினான்னா இரநூத்தி பதினொன்னோ இல்லை அதுக்கும் கீழே இறங்கினா நூத்தி எண்பத்தி ஆறோ சப்போர்ட் எடுக்கலாம். நூத்தி எண்பத்தி ஆறுல சப்போர்ட் எடுக்கலைன்னா எஸ் ஒன் ஜோனான நூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு, அதோட மிட் பாயிண்ட் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, இந்த ஜோன் வரைக்கும் வரலாம். ஆனா வருமான்னு தெரியாது, நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இப்ப இந்த இடத்துல இவன் ஒரு புல் பேக் எடுத்து மேல போறான் அப்படின்னு சொன்னா முன்னூத்தி மூணுல நம்ம கவனமா இருக்கணும். அதை தாண்டி மேல போனான்னா ஆர் ஒன் ஜோன் முன்னூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நானூத்தி பதினஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் முன்னூத்தி எழுபத்தி ஆறு, அதை உடைச்சு போனா நானூத்தி அறுபதுல கவனம் தேவை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.